பாலுவும் வேலுவும் ரெட்ட பிறவிக. ஒருத்தரை பார்த்தா ஒருத்தரை பார்க்க வேண்டாம். அம்புட்டு முக ஒத்துமையும் உடல்வாகும் அவங்களுக்கு இருந்துச்சு. பாலு அப்புராணியா ஏவுன வேலையை செஞ்சுக்கிட்டு ஊத்துன கஞ்சியை குடிச்சுக்கிட்டு அம்புட்டு பேர்கிட்டையும் அன்பும் அணைவுமா இருந்தான். ஆனால் வேலு அவனுக்கு நேரெதிராக மோசமாக இருந்தான். அவங்க ஆத்தா ரெண்டு பேருக்கும் ஒன்று போல பலகாரம் பண்டம் கொடுத்தா பாலு வர்றதுக்குள்ள வேலு தன் பண்டத்தை வாங்கி முதல்ல தின்னுட்டு வீட்டுக்குள்ளேயே ரெண்டு தடவை குறுக்கும் மறுக்கும் போயிட்டு வந்து, தம்பி வேலுவுக்கு தின்பண்டத்தை கொடுத்துருக்கீக, எனக்கும் கொடுங்கன்னு அண்ணன் மாதிரியே பேசி அவன் தின்பண்டத்தையும் சேர்த்து வாங்கி தின்னுருவான். அதே மாதிரி தொப்புகளில் மாங்காய் தேங்கான்னு அம்புட்டையும் கலாண்டு திருடி தின்னுட்டு பாலு மேலே பழி போற்றுவான். பாலுதேன் எந்நேரமும் காடு கரையில் வேலை வேலைன்னு கிடக்கிறதால எல்லோரும் அவன்தான் கலாண்டு இருப்பானோன்னு நினச்சிக்கிட்டு அவனைத்தான் வஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தூரத்து சொந்தத்தில் பாஞ்சாலின்னு மாமன் மக ஒருத்தி இருந்தா. அவ நல்ல நிறமும் நேர்த்தியுமா அம்புட்டு அழகா இருப்பா. அழகோட எட்டு ஆளு வேலையவும் ஒத்தையிலேயே செய்கிற பெரிய கெட்டிக்காரியாகவும் இருந்தா. அவளுக்கு இந்த வேலு செய்த அக்கிரமம் வேலையெல்லாம் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவன் அவளை நிறைய தடவை வழிமறிச்சு, நீ எனக்குத்தேன் வாக்கப்படணும், உன் கழுத்தில் எவனாவது வந்து தாலி கட்டினான்னா அவனை ஒரே போடா போற்றுவேன், அப்படியே இப்படியேன்னு சவுடால வேற பேசியிருக்கான். பாஞ்சாலிக்கு அவனை கண்டாவே பிடிக்காது. பாலுவைத்தேன் ரொம்ப பிடிக்கும். பாவம் அவரு அப்புராணி, எப்பவும் தானுண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாரு. அவருக்குத்தேன் வாக்கப்படணும், நம்மளை முகம் வாடாம கண்ணும் பொண்ணுமா வச்சு காப்பாத்துவாருன்னு அவனையே நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் அதே நேரம் நம்மளை பாலுவுக்கு வாக்கப்பட இந்த வேலு விடமாட்டானே, ஏதாவது ஊனங்குழப்பி கல்யாணத்தை நிப்பாற்றதோட நம்மளையும் கேவலப்படுத்தி போடுவானேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் நல்ல மத்தியானம் தலையில் புல்லுக்கட்டோட பாஞ்சாலி ஒத்தையா வந்துக்கிட்டு இருக்கையில் வேலு அவ எதுக்க வந்துட்டான். சுத்தியும் வளர்ந்த சோளக்காடு, ஒரு ஆள் இல்லை. பொறுப்பானா வேலு? இந்த மாதிரி சமயத்துக்கு தானே அவன் ரொம்ப நாளாக காத்திருந்தான். உடனே போய் அவளை கட்டிப்பிடிக்கவும் பாஞ்சாலி கூ கூன்னு உரக்க சத்தம் போட்டுட்டா. அங்கிட்டு இங்கிட்டு சோளக்காட்டு மரவில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்கெல்லாம் திமு திமுன்னு ஓடியாந்தாங்க. அவங்க ஓடியாரதை பார்த்த வேலு, நம்ம இனியும் அங்கே இருந்தோம்னா அவமானமாகி போகும்னு ஊருக்குள்ளே ஓடியே வந்துட்டான்.
எதுக்குத்தான் இப்படி கூப்பாடு போட்ட, என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் பாஞ்சாலிக்கிட்ட கேட்க அவளும் வேலு செஞ்ச அக்கிரமத்தை சொன்னான். உடனே அவங்க வேலுவை வளைச்சி அடிக்க போனாங்க. ஆனால் அவன் எப்பவும் போல, நானும் விடிஞ்சு எந்திரிச்சு காட்டு பக்கமே போகலையே, பிறவு எங்கிட்ட அவளை கட்டி பிடிக்கிறது, எல்லாம் எங்கள் அண்ணந்தேன் செஞ்சிருப்பான், அவனை போய் கட்டி வச்சு அடிங்கன்னு சொன்னான். வேலு அப்படி சொன்னதுதேன் பாஞ்சாலி எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு, பாலுவை அடிக்க வேண்டாம் பிடிக்க வேண்டாம், அவருக்கே என்னை கட்டி வச்சிடுங்கன்னு சொல்லிட்டா. பாஞ்சாலி சொன்னதுதேன் சாக்குன்னு பாலுவை யாரும் வாய் பேச விடலை. அவனுக்கே பாஞ்சாலியை கட்டி வச்சுட்டாங்க. இதை பார்த்த வேலுவுக்கு விற்கவும் முடியலை, கக்கவும் முடியலை. பாஞ்சாலி மேலே ரொம்ப கோபம். நான் சொன்ன பொய்ய வச்சு என்னையே மடக்கிட்டேல்ல, இதே மாதிரி என் அண்ணனுக்கும் எனக்கும் உள்ள ஒத்துமையை வச்சு ஒரு நாள் ஒரு பொழுதாச்சிலும் உன்னை அடையாம விடமாட்டேன்னு சபதம் செஞ்சுட்டு வந்துட்டான். பாலுவை கல்யாணம் முடித்த பிறகும் எப்பவும் போல காட்டுல போய் வேலை செய்ய வேலு பாஞ்சாலியையே சுற்றி சுற்றி வந்தான். இரண்டொரு தடவை பாலு கணக்கா பேசி அவளை ஏமாத்தி கிட்டையும் நெருங்கிட்டான். எப்படியோ பாஞ்சாலி ரெண்டு தடவையும் தப்பிச்சிட்டா. ஆனாலும் அவ மனசுக்குள்ள பயம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. இதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தா. ஒரு நாள் பக்கத்து ஊரில் பொங்கல், அள்ளி அரசாணி கதையை நாடகமாக போட்டாக. பாலுக்கு நாடகம்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் போய் சொன்னோம்னா பாஞ்சாலி விடமாட்டான்னு தம்பிக்கிட்ட மட்டும் ரகசியமாக சொல்லிட்டு போயிட்டான். வேலு இந்த விஷயத்த பாஞ்சாலி கிட்ட சொல்லலை. இன்னைக்கு ராத்திரி அண்ணன் பேரை சொல்லி அவ கூட இருந்துடணும்னு நினச்சிக்கிட்டான். பொழுது இருட்டிருச்சு. புருஷனை காணமுன்னு தேடிட்டு வந்த பாஞ்சாலி கிட்ட, என்னத்தா இந்த நேரத்துக்கு வார, என்ன விவரம் கேட்டா எதிர்த்த வீட்டுக்காரி சுருளி. பாஞ்சாலியும் விசாரத்தோட, பொழுதடையும் முன்னே வீட்டுக்கு வார என் புருஷனை இன்னும் காணம் சுருளி, அதேன் தேடிட்டு வாரேன்னா. உடனே சுருளி, இதென்ன கொடுமை, உன் புருஷன் பொழுது இருக்கையிலேயே பக்கத்து ஊருக்கு நாடகம் பார்க்க போயிட்டானேன்னு சொல்லவும் பாஞ்சாலி உன்கிட்டயா சொல்லிட்டு போனாருன்னு கேட்டா. சுருளியும், உன் புருஷன் என்கிட்ட சொல்லவும் இல்லை ஒன்றுமில்லை, உன் கொழுந்தன்கிட்ட அவன் சொல்லிக்கிட்டு இருந்தது நான் என் காதால் கேட்டேன், அதேன் உன்கிட்ட சொல்லுதேன். சரி சுருளி, நான் வாரேன்னு வீட்டுக்கு வந்தா பாஞ்சாலி. நடுஞ்சாமம் வேலு வந்து, பாஞ்சாலி கதவை திறத்தான்னு தட்ட அவளும் ஒன்றும் தெரியாதவ கணக்கா இந்நேரம் வரைக்கும் எங்கிட்டு போயிட்டு வாரீருன்னு கேட்டுக்கிட்டே கதவை திறந்தா. சின்ன லைட் வெளிச்சத்தோட எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. சும்மாதேன் மந்தையில் நாலு பேர் கூட பேசிக்கிட்டு இருந்தேன், பொழுது போனதே தெரியல, வா படுப்போம்னு அவ தோள்ல வேலு கையை வச்சதுதான் தாமதம். இடுப்பில் சொருவி இருந்த பண்ணா அருவாளை எடுத்த பாஞ்சாலி கொழுந்தன் காதை பறக்குன்னு துண்டா அறுத்து போட்டா. வேலு வலி தாங்காம கத்தோ கத்துன்னு கத்த, எதுக்கு இப்ப கத்துதீரு? உமக்கும் உங்க தம்பிக்கும் அடையாளமே தெரியல. என்னை காய்ச்சலும் ஒரு நா நீருன்னு நினச்சி நான் அவர்கிட்ட ஏமாந்துட்டா என்ன செய்யறதுன்னு தான் உம் காதை அறுத்தேன். நீர் அழுவாதீரும் அப்பாவி போல சொன்னாள் பாஞ்சாலி. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.